ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குருவானவர் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். தற்சமயம் ரிஷப ராசியில் வீற்றிருக்கிறார். அவர் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இவ்வாறாக பயிற்சியாகும் குரு பகவான் சிம்ம ராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய போறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போறோம். மகம் நட்சத்திரம் நான்கு பாதம், பூர நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்தர நட்சத்திரம் முதலாம் பாதத்தை கொண்ட சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுது பார்க்கலாமா? உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது துணிச்சலான எந்த செயலையும் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பராக்கிரமம், துணிச்சல் இந்த நேரத்தில் வெளிப்படும். குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பது நல்ல காரியங்கள் வீட்டிலே நடக்கும், சுபமங்கல நிகழ்ச்சியில் நடக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான குரு அதாவது ஐந்தாம் இடத்தை பார்ப்பது உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் உங்கள் கணக்கில் வந்து சேரும். அப்போ புண்ணியங்களை அனுபவிக்க இந்த குரு பயிற்சி குருவானவர் உதவுவார் அப்படின்னே சொல்லிடலாம். இதுவரை தொழிலில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தவர்கள் அவர்களாகவே விலகிச் செல்வார்கள். அப்போ தொழிலில் ஒரு நல்ல வருமானம் ஈட்டி பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். இதுவரையில் பணம் முடை இருந்தது, பணம் வரவே இல்லை, வந்தாலும் தங்குவதில்லை. இனிமேல் பணமும் வ பண வரவும் உண்டு, வந்தால் உங்கள் வீட்டில் பணம் அப்படியே தங்கிரும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது தொழிலில் தொந்தரவு கொடுத்தவங்க பூரா விலகி போயிடுவாங்க. தொழில் நன்றாக இருக்கும். விவசாய பணிகளை மேற்கொண்டவர்களுக்கு விவசாயத்திலே நல்ல ஆதாயம் கிடைக்கும். வியாபாரிகளும் நல்ல லாபத்தை பெறுவார்கள். திருமணமாகி ரொம்ப நாள் ஆச்சுங்க, வயிற்றுல ஒரு புழு பூச்சியை கூட காணோம் அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்கள், சமுதாயத்தால் பழிச்சொல்லுக்கு ஆனானவர்கள், அவன் என்ன அவன் மலடி, அவளுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, இனிமேல் எங்கே குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு உங்களை ஏளன பார்வை ஒரு இலக்காரமாக பார்த்து உங்களை மோசமாக பேசியிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லும் காலம் வந்துவிட்டது. குழந்தை செல்வம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வீட்டில் துள்ளி விளையாட பிஞ்சுகள் வந்து குழந்தைகள் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்கள். குவா குவா சத்தம் வீட்டிலே கேட்கப் போகிறது. உங்களை இதுவரையிலே வசைபாடியவர்கள், மலடி என்று சொன்னவர்களெல்லாம் மகராசி என்று சொல்லுவார்கள். அப்போ புத்திர பாக்கியத்தை கொடுக்கவே இந்த குரு பகவான் வருகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காக பொண்ணு வீட்லேயும் மாப்பிள்ளை வீட்லேயும் போய் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு ஜாதகம் பார்த்தாச்சு, பொருத்தம் இருக்குது, எல்லாம் இருக்குங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு காரணத்தால் தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும் இதுவரை திருமண காரியங்கள். இனிமேல் அந்த திருமணங்கள் தடையில்லாமல் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை கும்பராசியை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது லைஃப் பார்ட்னரை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ கும்பராசிக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு, ஆண் பெண்களுக்கு திருமணத்தை அடைவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த குரு பெயர்ச்சி சிம்மத்திற்கு சுமாரான பலன்தான் என்றாலும் அவருடைய பார்வைப்படும் இடங்கள் வலுப்பெற்று விடுகிறது. அப்போ சிம்மராசிக்கு ஒரு சில நல்லது நடந்தேதான் ஆகணும். சிம்மராசிக்கு ஐந்து எட்டுக்குடைய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருவது தொழிலில் நல்ல வருமானத்தை அடையலாம். வியாபாரிகள் விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு ஒரு யோகத்தை கொடுக்க வருகிறார். பிரச்சனைகளும் இருக்கும். பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் களையப்பட்டு சிம்மராசிக்கு குரு தான் பார்வைப்படும் இடங்கள் சிறப்பை பெறுகின்றன. அப்படி பார்க்கையில் சிம்மராசிக்கு குரு மிதுனத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது வீரம், தீரம், பராக்கிரமம். உங்களுடைய பராக்கிரமம், வீரம், தீரம் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு செல்வாக்கு பெறும் அப்படின்னு சொல்லிடலாம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியமும் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமும் வலுப்பெற்று உங்களுடைய முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு கிடைத்து வளமான வாழ்வை பெறுவீர்கள். அடுத்து குரு ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடம்.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் அடையும், திருமண பேர் அடையும். இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் வீட்டில் சம்மதம் கிடைக்காமல் அதில் அப்படியே மனசு அலைபாஞ்சு கவலை தேய்ந்த முகத்துடன் இதுவரை இருந்திருப்பீர்கள். இப்போ உங்கள் வீட்டில் பொண்ணோ ஆணோ லவ் பண்ணால் உங்கள் வீட்டில் பச்சை கொடி காட்டிடுவாங்க. சரிப்பா, ஏதோ இதாகிடுச்சு, நாங்கள் சமுதாயத்துக்காக பார்த்துக்கிட்டு இருந்தோம், அதெல்லாம் இனிமேல் நடக்காது, என் பொண்ணு ஒரே பிடிவாதமாக அவனை தான் கட்டணுங்கிறான், அதனால நாங்கள் ஓகே சொல்லிட்டோம் அப்படின்னு பெற்றோர்கள் சம்மதத்துடன் லவ் மேரேஜ் அரேஞ்சு மேரேஜாக மாற்றப்பட்டு திருமண காரியங்கள் தங்குதடையின்றி லவ் பண்ணியவர்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். பொதுவாக இந்த குரு பயிற்சி ஒரு பாதகத்தையும் கொடுத்து அடுத்து ஒரு ஜாதகத்தை கொடுக்க வருகிறார் இந்த குரு பகவான் அப்படி என்றே சொல்லலாம். இந்த குருவானவர் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஏற்றத்தையும் ஐம்பது பர்சன்ட் சறுக்கல்களையும் தருவார். அந்த சறுக்கல்களை நீங்கள் வேறு விதமாக மாற்றி நல்ல விதமாக செஞ்சுக்கணும். குழியில் விழுகாமல் பார்த்துக்கிறணும். கரெக்டாக நாம் நடந்தால் குழியில் விழுகிறதை தப்பித்து கொள்ளலாம். குருவானவர் குழியை பறித்து குப்புறவும் தள்ளிவிடக்கூடியவர். ஆக குழியில் விழுகாமல் நாம் தான் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.